لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. وقال نبينا عليه الصلاة والسلام: الناس سواسية كأسنان المشط أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கு உரித்தாக. அவனுடைய வற்றாத கிருபை எம்பெருமானார் நபியுல்லாஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், ஹத்தாபுகள், வலிமார்கள், இன்னும் குறிப்பாக இந்த மஜ்லிஸில் வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நபியினாஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பும் ஷஃபாஅத்தும் நின்று நிலவச்சுமாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா கோடான கோடி படைப்புகளை படைத்தாலும் மனித இனத்திற்கென்று சில சிறப்புகள் இருக்கிறது. சொல்லப்போனால் எல்லா படைப்பினங்களுக்கும் அது தேவையான ஒரு விஷயம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு மத்தியிலே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சர்வதேச மனித ஒற்றுமை தினம் என்பதாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த உலகம் அதை கையில் எடுத்தாலும் இன்றைய நாளுக்கான செய்தியை இஸ்லாம் என்ன கூறுகிறது என்பதை நாம் தெரிவிக்க மற்றும் சிந்திக்க அமல்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நான் ஓதிய ஆயத்தில் கூறுகிற பொழுது, யா அய்யுஹன் நாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, ஓ மனித வர்க்கமே, உங்களை நாம் ஓர் ஆண் பெண்ணிலிருந்தான் நாம் படைத்தோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். உங்களுடைய பெற்றோர்கள் ஒரு ஆண் ஒரு பெண் தான், அதிலிருந்து உருவாகியவர்கள் தான் நீங்கள் தான் என்று அல்லாஹ் கூறுகிறான். வஜஅல்நாக்கும் உங்களை பல கோத்திரங்களாக கிளைகளாக நாம் படைத்திருக்கிறோம். எதற்கு தெரியுமா? ஒருவருக்கொருவர் அறிமுகம் செய்து கொள்வதற்காக மட்டும்தான். என்ன அக்கிரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், நிச்சயமாக உங்களில் மிக கண்ணியமானவர் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானவர் யார் என்றால் அத்துக்காக்கும், உங்களில் யார் இரையச்சம் அதிகம் இருக்கிறதோ அவர்கள்தான் உங்களில் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானவர் என்று அல்லாஹ் தாலா பேசுகிறான். இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் தாலா நன்கு தெரிந்தவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறான் என்று இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். மனித குலத்திற்கான ஒற்றுமைக்கான ஒட்டுமொத்த ரகசியத்தை அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்லிவிட்டான். ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கிற எல்லா விதமான விஷயத்தையும் அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்லுகிறான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்தில் சேர வேண்டும் என்றால் அல்லது சேரக்கூடாது என்றால் அவனுக்கும் அந்த மனிதனுக்கு இடையிலே உள்ளது சிறிய சிறிய வித்தியாசம். ஒன்று ஜாதி ரீதியாக இருக்கலாம், மத ரீதியாக இருக்கலாம், செல்வம் ரீதியாக இருக்கலாம், அல்லது கோத்திரம் ரீதியாக இருக்கலாம். நாங்கள்லாம் இந்த பரம்பரை என்று அவர்கள் மார்த்தட்டிக் கொள்வதாக இருக்கலாம். எல்லாம் அல்லாஹ் தவிடுபடியாக்கும் விதத்தில் சொல்லுகிறான். நீங்கள் என்னதான் உங்களுக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்தி கொண்டாலும் உங்கள் தாய் தந்தையர் ஒன்றுதான் என்று அல்லாஹ் ஒற்றுமைப்படுத்துகிறான். உங்களை தாய் தந்தையர் ஒன்றுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலியமாக பிறந்தவர்கள் தான் நீங்கள் அத்தனை பேரும். உங்களுக்கு மத்தியிலே வித்தியாசம் ஏன்? உங்களை சுரூபன் கபாயிலாக, கோத்திரங்களாக, நாம் கிளைகளாக படைத்த நோக்கம் பெருமை அடிப்பதற்கு அல்ல. எங்களுடைய பரம்பரை தான் சிறந்தது, எங்கள் வகைரா சிறந்த வகைரா என்று நீங்கள் போற்றுவதற்காக அல்ல, மாறாக அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு தான். ஒரு செய்தி சொல்லுகிறோம் என்றால், உதாரணமாக ஒரு மௌத்து செய்தியை சொல்றாங்க அப்படின்னா ஒரு அப்துல்லான்னு சாதாரண முடிச்சிட முடியாது. அந்த அப்துல்லா யாரு? ஊர்ல 100 அப்துல்லா இருப்பாங்க. அப்ப அவர்களை ஒரு கோத்திரத்தார் பேர் சொல்லி அழைக்க வேண்டும். அல்லது அறிமுகமாகிறோம் என்றால் அதற்கு ஒரு கோத்திரம் சொல்ல வேண்டும். நான் இந்த வகைரா, இந்த கிளையை சார்ந்தவன் என்று அந்த இதுக்கு தானே தவிர வேற எந்த வித்தியாசமும் கிடையாது என்கிறான் அல்லாஹ் தாலா. அப்படி ஒரு கால் உங்கள் மனதில் நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று ஆசை இருக்கிறதா? அல்லாஹ் சொல்லுகிறான், அப்படி உயர்ந்தவர் என்றால் அது ஜாதியை வைத்தோ அல்லது தீண்டாமையை வைத்தோ எந்த நோக்கத்திலும் அல்ல, மாறாக இரையச்சம் இருந்தால் அல்லாட்டு நீங்க உயர்ந்தவங்க. இரையச்சம் இருந்தால் உயர்ந்தவர்கள், இல்லை என்றால் அவர்களை காட்டி நீங்கள் தாழ்ந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்ப இரையச்சம் ஒன்றுதான் ஒரு மனிதனை அளவுகோல் வித்தியாசப்படுத்தி காண்பிக்கிறது. மற்ற எந்த விதத்திலும் அவர்கள் புரியக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா கூறிவிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க, லா ஃபதலில் அரபியின் அலா அஜமியின், அதாவது அரபிகளுக்கு எந்த விதமான சிறப்பும் கிடையாது அந்நியர்களை விட. இஸ்லாம் எங்களுக்கு தான் வாழையாக வந்தது, நீங்கள்லாம் இடையிலே கலிமா சொன்னவர்கள் என்ற காரணத்தினால் உங்களை விட ஒன்றும் அரபியர்கள் சிறந்தவர்கள் கிடையாது. அதே போன்று அந்நியர்களும் அரபியரை விட சிறந்தவர் கிடையாது. கருப்பு இனத்தவர் சிறப்பு இனத்தவரை விட சிறந்தவர் கிடையாது. சிவப்பு இனத்தவர் கருப்பு இனத்தை விட சிறந்தவர் கிடையாது. எல்லாம் சரிசமம் தான். இல்லா பித்தக்குவா, தக்குவாவை கொண்டே தவிர வேறு எந்த பாகுபாடும் உங்களுக்கு மத்தியில கிடையாது. எல்லாம் ஒண்ணுதான். நாங்க நபி ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், அன்னாசு மின் ஆதம், மனிதர்கள் அனைவருமே ஆதமிலிருந்து வந்தவர்கள் தான். ஆதம் எதிலிருந்து வந்தாங்க தெரியுமா? சிந்திப்பதற்காக சொல்லுகிறார்கள், ஆதமு மின் துராபு, ஆதம் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப மண்ணால் படைக்கப்பட்ட மனிதருக்கு மத்தியில் என்ன வித்தியாசம்? எல்லோரும் மண்ணால் படைக்கப்பட்ட ஒரே மனிதர்கள் தான். நமக்குள் என்ன ஏற்றத்தாழ்வு என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக நமக்கு அதை வரையறுத்து சொல்ல போனால் அந்த ஒரு விஷயத்தை உடைத்து காண்பிக்கிறார்கள். ஆனால் இந்த உலகம் இன்றளவும் கூட சற்று குறைந்தாலும் கூட இருக்கிற சிலர்கள் அதை மிக வீரியமாக பார்ப்பதை நாம் பார்க்கிறோம். நாம் கேசியஸ் கிளே என்பவர், அவர் அமெரிக்க குத்து சண்டை வீரர், மிக பிரபலியமான குத்து சண்டை வீரர். ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கு போறார். சாப்பிட போய் டேபிளில் உட்காந்து ஆர்டர் பண்ண வந்த சர்வர் மேன் சொல்றாரு, இது வந்து உங்களை மாதிரி கருப்பு இனத்தவர் சார்ந்தவர் உட்கார இடம் கிடையாது. அவர் ஒரு நீக்கிறோ கருப்பு இனத்தவர், ஆனால் அமெரிக்காவிற்கே புகழை தேடுகிற வண்ணம் அவர் குத்து சண்டை வீரராக திகழ்கிறார். அவருக்கு அந்த சிறப்பு கிடையாது. என்னதான் நீ உயர்ந்தவனாக இருந்தாலும் நீ பிறப்பால் நீக்கிறோம், இங்க உட்காரக்கூடாதுன்னு சொல்லி அந்த சர்வர் அவரை விரட்டியது மட்டுமல்ல, அவர் அமர்ந்த இடம் நடந்த இடம் எல்லாத்தையும் கழுவி விடுறார். இதை கண் கூட பார்க்கிறார் அவர் குத்து சண்டை வீரர் கேசிஎஸ்லே கிளே. எப்படி அவருக்கு மன சங்கடப்பட்டு இருக்கும். அப்படியே ஒரு விதமான கவலையோடு செல்கிறார்கள். கொஞ்சம் தூரம் பார்த்தா ஒரு பள்ளிவாசல் இருக்குது. பள்ளிவாசலை பார்த்தா வெள்ளையர்கள் கருப்பர்கள் எந்த வேறுபாடும் இல்லை, எல்லாம் ஒன்றா போறாங்க, எல்லாம் ஒன்றா உழவு செய்கிறாங்க, ஒன்றா தொழுகிறாங்க. இது எல்லாம் அவர் ஆராய்கிறார். ஆராய்ச்சி செய்து 1965 இஸ்லாத்தை ஏற்று தன்னுடைய பெயர் முகமது அலியாக பெயர் மாற்றம் செய்கிறார். இன்றைக்கு குத்து சண்டை வீரர் முகமது அலி என்று நாம் சொல்லுகிறோமே, அவர் நீக்ரோ இனத்தை சார்ந்து தீண்டாமையின் காரணத்தினால் அவர் விரட்டப்பட்டு மனம் வெறுக்கப்பட்டு வந்தவர் தான் முகமது அலி.
இதே போன்று பல வரலாறுகள் நம்மால் சொல்ல முடியும். இன்றைக்கும் நாம் சமீபத்தில் இந்த வாரத்துடைய செய்தியாக நாம் பார்த்தா தெரியும், இளையராஜா இசைஞானி என்று போற்றப்படுகிறார்கள். அவர்கள் இஸ்லாம் இசையை ஆதரிக்கவில்லை. அதற்காக அவரை புகழ்ந்து பேச நினைச்சிக்க வேணாம். இஸ்லாம் இசையை எந்த இடத்திலும் ஆதரிக்கவில்லை, தெளிவாக சொல்லிவிடுகிறோம். ஆனால் அப்படிப்பட்ட இளையராஜாவை ஒரு கோயிலுக்குள்ள உள்ள விடல இல்லையா? ஒரு கோயிலுக்குள்ள உள்ள விடலை. ஏன்னா உனக்குன்னு ஒரு இடம் இருக்கு. நீ என்னதான் மிகப்பெரிய ஆளாக இருந்தாலும், நீ என்னதான் தெய்வ பக்தியான பாடலை பாடி கொடுத்தாலும், என்னதான் இசை புகழுக்கு நீ புகழ் சேர்த்து கொடுத்தாலும், என்னதான் இந்தியாவிற்கு நீ புகழ் சேர்த்து கொடுத்தாலும், உனக்குன்னு ஒரு இடம் இருக்கு, அங்கே போய் ஒதுக்கிங்கன்ட்டான் இல்லையா? அப்ப அவங்களுடைய மகன் யுவன் சங்கர் ராஜா, தன்னுடைய பெயர் அப்துல் ஹாலிக்காக மாறி அவன் இஸ்லாத்தை ஏற்கனவே ஏற்றுக்கொண்டவர். அவர் கஅபத்துல்லாவிற்கு எல்லா இடத்திலும் சென்று வந்து சொல்லுகிறார். தன் தந்தைக்கு ஒரு மிகப்பெரிய வரியை படிக்கிறார். அது சுருக்க கருத்து என்ன அப்படின்னா, இந்த பாருங்க, நீ எவ்வளவோ சேவை செஞ்சீங்க, ஆனா உங்களை ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சுட்டான். ஆனா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், எங்கு வேண்டுமானால் நீங்கள் செல்லலாம், எந்த இடத்திலும் உங்களுக்கு தடை இல்லை. நாம் பார்க்கிறோமா இல்லையா? துப்புரவு தொழிலாளி தாமதமாகிவிட்ட காரணத்தினால் தொழ வைக்கிறான் பல ஊர்களில், பல நாடுகளில். ஒன்னவர்கள் அவரை தாழ்த்தி பேசவில்லை. இஸ்லாம் அதை தான் சொல்லுகிறது. உங்களுக்குள் எந்த விதமான பிரிவும் கிடையாது. இஸ்லாம் அதை மிக வன்மையாக கண்டித்தது. பிரிவினை வாதத்தை மிக வன்மையாக கண்டித்தது. ஒரு மனதளவில் கூட ஏற்பட்டு விடக்கூடாது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு சிறிய வாக்குவாதத்தில் இப்னு சௌதா, கருப்பினத்தின் மகனே, கருப்பின தாயின் மகனே என்று திட்டிவிட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் சொல்லிட்டாங்க, என்னை இந்த மாதிரி இப்படி வார்த்தையை சொல்லிட்டாரு, என் பழைய காலத்து வாழ்க்கையை திருப்பி கிண்டிட்டார் அப்படின்னப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதர் ரலியல்லாஹு அவங்களை பார்த்து சொன்னாங்க, ஐயர்தஹு பி உம்மிஹி, அவர் தாயிலே குறைய சொன்னாயா? இன்னக இம்ரஉன் ஃபீஹி ஜாஹிலியா, உம்மிடத்தில் அறியாமை கால மௌட்டீக குணம் குடிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதனாக இருக்கிறீரே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிந்து கொண்டாங்க. அபூதர் எல்லா ஸ்பாட்டில் தீர்ந்துட்டு அந்த தரையிலே தன்னுடைய கன்னத்தை வைத்து படுத்துக் கொண்டார்கள். நான் யாரை திட்டினேனோ அந்த பிலால் என்னுடைய கன்னத்தில் காலை வைத்து மிதிக்கிற வரை நான் என் கன்னத்தை உயர்த்த மாட்டேன் என்று அதை வைத்தார்களே. எவ்வளவு சொல்லி கேட்கவில்லை. இதுதான் இஸ்லாம். அப்ப அறியாமை காலத்துடைய பழக்க வழக்கத்தில் மிக முக்கியமான ஒன்று பிரிவினைவாதம். அஜாதியை வைத்தோ ஏதோ ஒன்றை வைத்தோ அவர்கள் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள்.
அப்ப அந்த விஷயத்தெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியாக பல விதத்தில் அதை தொடர்ந்து தடுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தொடர்ந்து பல செய்திகள் நமக்கு சொல்லி காண்பித்தார்கள். முஸ்லிம் ஜமாத் குறிப்பாக உலக முஸ்லிம்கள் குறிப்பாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஒரு முஸ்லீம் என்பவன் மாட்டு மதத்தாருக்கு அன்போடு பழக வேண்டும். எந்த விதமான பிரிவினைவாதமும் கூடாது. வணக்க வழிபாடுகள் வேண்டுமான வித்தியாசம் இருக்கலாம் ஒழிய மற்றபடி ஒற்றுமை என்பது இருக்க வேண்டும் தான், அதில் எந்த தடையும் கிடையாது. அதே நேரத்தில் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே அதிகமான ஒற்றுமை தேவைப்படுகிறது. மிக குறிப்பாக நமக்குள் பிளவு ஏற்படுகிற பொழுது, இன்றைக்கெல்லாம் பல எதிரிகள் உள்ளே நுழைவதே நமக்குள் சண்டை போடுகிற பொழுதுதான் பல எதிரிகள் உள்ளே வருகிறார்கள். அலி ரலியல்லாஹுடைய ஹிலாஃபத்தில் முஆவியா ரலியல்லாஹு அவங்களுக்கும் அலி ரலியல்லாஹு அவங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு அரசியல் ரீதியான கருத்து வேறுபாடு. அப்ப அலி ரலியல்லாஹு அவங்க மேல ஒரு கண்ணு வச்சிருந்தாரு ரோமானிய பேரரசுடைய ஹிர்கல் மன்னன். அவன் அலி ரலியல்லாஹு அவங்க மேல எப்படியாச்சும் தாக்கலாம் அப்படின்னு ஒரு கண்ணு வச்சிருந்தான். இப்ப நமக்கு எது யாரு கிடைச்சிருக்கிறா? முஆவியா ரலியல்லாஹு கிடைச்சிருக்கிறாங்க. முஆவியாவுக்கு தூது அனுப்புகிறார்கள் அந்த சண்டையின் பொழுது, நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தால் நான் ஒரு படையை அனுப்புகிறேன். அந்த படையை அனுப்பி அலி ரலியல்லாஹுடைய தலையை வெட்டி உம்மிடம் நான் கொடுக்கிறேன் என்று யார் கேட்கிறா? ஹிர்கல் மன்னன் கேட்கிறான். ரோமானிய பேரரசுடைய மன்னன் கேட்கிறான். இந்த இடத்துல முஆவியா ரலியல்லாஹு அவங்களுக்கு அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு சண்டை தான். ஆனாலும் அவங்க சொன்ன வார்த்தை, நாங்கள்லாம் சகோதரர்கள், நாங்க சகோதரர்கள், எங்க சண்டையில நுழையிறதுக்கு நீ யாரு கேட்டாங்க. முதல்ல அவங்களுடைய மற்ற எல்லா விருப்பையும் ஒதுக்கி வைத்து விட்டு கேட்டார்கள், இந்த சகோதரர்கள் சண்டையில நுழைவதற்கு நீ யார்? மரியாதையா நீ என்ன செஞ்சிரு, பின்வாங்கிக்கு. இல்லை என்றால் உனக்கு எதிராக நான் ஒரு படையை அனுப்புவேன். அந்த படையின் துவக்கம் உன் நாடு, அந்த படையின் இறுதி என் நாடு, என்னிடம் அவ்வளோ பெரிய படையை நான் அனுப்புவேன் என்றார்கள். நீ கொடுக்க வந்த அப்படின்னா அந்த படையை அனுப்பி உன் தலையை நான் கொய்து இந்த தலையை அடியதில் அவனுக்கு நான் பரிசாக கொடுப்பேன் என்றார்கள் முஆவியா ரலியல்லாஹு. இந்த இடத்துல தான் நம்ம கவனமா இருக்கணும். நமக்குள்ள உள்ள சண்டையில வெளியால விட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது. குறிப்பாக குடும்ப சண்டை, குடும்ப சண்டையா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். அதனால தான் சொல்லுவாங்க, நாலு செவுத்துக்குள்ள முடிச்சுக்க பாருங்க. ஒரு கணவன் மனைவி பிரச்சனையாகட்டும், குறிப்பாக அவங்களுக்குள்ள பேசி என்ன பேச முடியும் அப்படி பேசி பார்த்துக்கணும். அதை விட்டு போட்டு வெளியே ஒரு ஆளை கூப்பிட்டோம் அப்படின்னா அவர் என்ன பேசுவார்னு தெரியாது. வெளியே எப்ப தேவைப்படுதோ அப்ப தேவைப்படணும். குடும்பத்துக்கும் அதுதான், ஒரு ஊருக்கும் அதுதான், ஒரு சமுதாயத்துக்கும் அதுதான். நமக்குள் 1000 பிரிவினைகள், 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நாம் ஒன்று சேர வேண்டும். இல்லை என்றால் நம்ம எதிரிகள் மிக இலகுவாக தாக்கி விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற ஒற்றுமையை நமக்கு பல இடங்களில் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். வெற்றி தாமதமாக கூட நம்முடைய பாவத்திற்கு காரணமாக இருக்கலாம் என்று அந்த இடத்தில் உமர் ரலியல்லாஹு ஒற்றுமையை காமிச்சாங்க. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல ஷாம் தேசத்துக்கு ஒரு படையை அனுப்புறாங்க. அந்த படையை அனுப்புறப்ப அந்த படையின் வெற்றி பெற்றது என்ற செய்தியை அந்த தூதுவர் வந்து சொல்றார். சொல்றப்ப கேட்குறாங்க, போர் எப்போ ஆரம்பிச்சது கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, லுஹாவுடைய நேரத்திற்கு சற்று முன்னாடி ஆரம்பிச்சிச்சுங்கிறாங்க. சரி, எப்போ போர் முடிஞ்சிச்சு, எப்போ வெற்றி கிடைச்சது முஸ்லீம்களுக்கு? மக்ரிபுடைய நேரத்தில் கிடைச்சிச்சுட்டாங்க. முருதி எல்லாம் கடுமையாக அழுகிறாங்க. ஏன் அழுகணும்? கூடியிருந்தவர் தான் கேட்குறாங்க, நாங்கள் வெற்றி சுப செய்தியை சொல்லுகிறோம், நீ ஏன் அழுகுறீங்க, ஏன் அழுகுறீங்கன்னு கேட்டப்ப சொன்னாங்க, ஹக்குக்கு முன்னாடி பாத்தில் இவ்வளோ நேரம் தாக்கு பிடிச்சது அப்படின்னா ஒன்று நீங்கள் செஞ்ச பாவமாக இருக்கணும், நான் செஞ்ச பாவமாக இருக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல ஒற்றுமை வலியுறுத்தினார்கள். என்ன சொல்லலை, ஒன்று நீங்கள் தான் பாவம் செஞ்சீங்கன்னு சொல்லலை, அந்த இடத்துல அப்படிதான் இருக்கணும். ஆனால் முரதையில்லா சொல்லுகிற விஷயம், ஒன்று நீங்கள் செஞ்ச பாவம் அல்லது நான் செஞ்ச பாவம், அந்த காரணத்தினால தான் வெற்றி பெற்றது கூட இவ்வளவு தாமதமாக நடந்துச்சு என்று உமரதையில்லா அவர்கள் அழுதார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்று ஒற்றுமையான விஷயத்தை நமக்கு பல இடத்துக்கு கூறி காண்பித்தார்கள். ஒற்றுமையாக இருந்து இந்த இஸ்லாமிய சமுதாயம் சாதித்தது பல. உதாரணத்துக்கு தான் பத்ரு போர். பத்ரு போரில் நாம் குறைந்த எண்ணிக்கை 313 நபர்கள் தான், ஆனால் வெற்றி பெற்றோம். ஆயிரக்கணக்கான நபர்களை வெற்றி பெற்றோம். எப்படி தெரியுமா? நமக்குள் உள்ள ஒற்றுமை, அல்லாஹ்வுடைய உதவி வந்துச்சு. அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய உதவி எப்ப தெரியுமா வரும்? ஒற்றுமையா இருந்தாதான் வரும். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுடைய கயிறை நீங்கள் ஒற்றுமையாக சேர்ந்து பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படி என்ன அர்த்தம்? அப்படி சேர்த்து நீங்க பற்றி பிடிச்சாதான் உங்களுக்கு ஒற்றுமை வரும். அப்ப பத்ரு போரில் வெற்றி கிடைத்தது என்றால் அவர்களுக்குள் ஓர் அணியாக திகழ்ந்த காரணத்தினாலதான் அல்லாஹ்வுடைய உதவி வந்துச்சு. உஹது போர்ல நேர் மாற்றம் என்னென்ன, ஆரம்பத்தில் வெற்றி கிடைச்சாலும் பிறகு ஒரு கட்டத்தில் அவங்களுக்குள் ஏற்பட்ட சிறிய ஒரு கருத்து வேறுபாடின் காரணத்தினால மலையிலே அம்பு வீரர்கள் நிற்க வைக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 50 பேர்த்து. ஆனா முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள் என்று நினைச்சு சில பேர் என்ன செய்றாங்க, மலையை விட்டு கீழே இறங்கி வந்துடுறாங்க. ஆனா சில பேர் ஒரு 17 பேர் மட்டும் என்ன செய்றாங்க அப்படின்னா மலையிலே நிற்கிறாங்க. ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நான் சொல்ற வரைக்கும் கீழே வரக்கூடாதுன்ட்டாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, அதான் போர் முடிஞ்சிருச்சு இல்லையா, கனிமத் பொருளை எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வராங்க. அப்ப இவங்களுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு தான் மறுபடியும் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய அடியாக அமைந்தது. அப்ப முஸ்லிம்கள் என்பவர் யாராக இருக்கும் தெரியுமா? அல் முஃமினு லில் முஃமினி கல் புன்னியான். ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு ஒரு கட்டிடத்தை போன்று இருக்க வேண்டும். யசுத்து பஅதுஹும் பஅதா, அதாவது ஒரு சில பகுதியை சில பகுதியை அது என்ன செய்யுது, அப்படியே வலுப்படுத்துகிறது. கட்டடத்துல ஒண்ணுக்கு ஒன்று ஜாயிண்ட் ஆனாதான் அது மிகப்பெரிய கட்டடமா உண்டாகும். அதே மாதிரி தான் முஸ்லீம்கள் ஒருவருக்கு ஒருவர் ஒத்துழைப்பாக இருந்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா அவங்க ஒற்றுமையாக ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு உருவாக்க முடியும், ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை கட்டமைக்க முடியும் என்பதை நபி ஸல்லல்லாஹு சொல்லி காமித்து சொன்னார்கள். சும்மா ஷப்பக பைன அசாபிஅஹு, தன் விரலை அப்படியே இப்படி ஒன்று சேர்த்து காமிச்சாங்க அப்படின்னு ஹதீஸ்ல வருது. அப்ப ஒற்றுமை என்பது முஸ்லீம்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முஸ்லீம்களுக்கு செய்த உபதேசங்களில் மிக முக்கியமான உபதேசம் லா தஹாசது, முஸ்லிம்களை நீங்கள் பொறாமை கொண்டிருக்க வேண்டாம். வலா தனாஜசு வலா தபாகது வலா ததபாரு, நீங்கள் வலா ததாபரு, யாரும் உங்களுக்கு ஒருவர் கோபம் கொண்டிருக்க வேண்டாம், யாரும் உங்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் பிணங்கி கொண்டிருக்க வேண்டாம். ஒருவர் வியாபாரம் செய்தால் அந்த பொருளுடைய விலையை ஏற்றுவதற்காக வேண்டி இன்னொரு ஆளை வச்சு விலை பேச வேண்டாம். உதாரணமாக ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளுடைய விலை ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்னொரு ஆளை செட் பண்ணி விட்டு, இது நல்லா இருக்கேன் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி, அது உண்மையான பிடிச்சிருந்தா வேற, ஆனால் விலை ஏற்றணும் அப்போனா தான் வாங்குவான் அப்படிங்கிறதுக்காண்டி இவரும் ஆளை செட் பண்ணுறது. பல பல நிகழ்ச்சிகள் அப்படி தான் நடைபெறுது. கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெறதெல்லாம் பார்த்தோம்னா இவங்களாம் ஆளை செட் பண்ணிக்கிறது, ஆளே இல்லாட்டி வேற போட்டுக்க வேண்டியதான், இந்த ஊர்லேருந்து இவர் கேட்டாருன்ட்டு. அப்போ எதுக்கு சொல்ல வரோம்னா, அந்த மாதிரி உங்களுக்கு வியாபாரத்தில் விலை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு ஆளை வைத்து இப்படி செய்ய வேண்டாம். வலா எபி பாதுக்கும் அலா பாதி அலா பை பஅதின், சிலருடைய வியாபாரத்தை நீங்கள் கெடுத்து விட வேண்டாம். ஒருவர் ஒரு வியாபாரத்தை பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் அந்த வியாபாரத்தை போய் நீங்கள் குறுக்கிட்டு நான் எக்ஸ்ட்ரா காசு தரேன் எனக்கு அந்த பொருளை கொடு நீங்கள் கொடுத்துட வேண்டாம். கேட்குறவங்க கொடுத்துடக்கூடாது, அது ஒன்று இருக்குது. இவரும் கேட்கக்கூடாது, அந்த பொருளுக்கு சொந்தக்காரரும் கொடுத்துடக்கூடாது. எனதையா காரணம் சொல்லி இந்த மாதிரி வீட்டில் வேணான்ட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரேட் அதிகமாக இருந்துக்காண்டி உறுதிப்படலை, உறுதிப்பட்டுட்டா மாற்றக்கூடாது. அதை தான் சொல்கிறாங்க, வியாபாரம் பேசிய பொருளை நீங்கள் பேச வேண்டாம். கூட இபாதல்லாஹ் இஹ்வானன், நீங்கள்லாம் அல்லாஹ்வுடைய அடியாராக சகோதரர்களாக ஒன்றாக ஒற்றுமையாக இருங்கள். அல் முஸ்லீம் அகுல் முஸ்லீம், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரர். லா எதுலிபுகு, அவர் யாருக்கும் அநியாயம் செய்ய வேண்டாம். வலா எகுதுலுகு, யாருக்கும் மோசடி செய்ய வேண்டாம். <clears throat> வலா எக்குதிபுகு, யாரையும் அவர் கேவலப்படுத்த வேண்டாம். வலா எஹ்கிரஹு, யாரையும் மட்டமாக நினைத்து கேவலப்படுத்த வேண்டாம். அத்தக்வா ஹாஹுனா, இறையச்சம் என்பது இங்கே இருக்கிறது என்று <clears throat> தன்னுடைய நெஞ்சில் பால் மூன்று தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க. பி ஹஸ்பி முரைஇன் மின ஷர்ரி ஐ யஹ்கிர அஹாஹுல் முஸ்லிம், ஒரு மனிதன் கெட்டவன் என்பதற்கான அடையாளம் என்ன தெரியுமா? மற்ற ஒரு முஸ்லிமை அவன் தாழ்வாக கருதுவதுதான். ஒரு முஸ்லீம் நாம நல்லவனா கெட்டவனா அப்படின்னு அடையாளம் வேணும்னா நமக்கு நாமளே ஒரு அளவுக்கு நபிசுல்லா சொல்லியிருக்கிறாங்க. மற்றவனை பற்றி உன் மனசை என்ன நினச்சிருக்கிறேன், மற்றவங்களை பற்றி என்ன நினச்சிருக்கிறேன், மற்றவங்கெல்லாம் அவங்க அல்லாஹ்வுடைய அடியார்கள், அவங்க அல்லாஹ் அவங்களுக்கு அல்லாஹ்வுக்கு மத்தியில் உள்ளது, நம்ம உண்டு, நம்முடைய கபருக்கு நம்முடைய கேள்வி இருக்குது அப்படின்னு நாம் இருந்தோம் அப்படின்னு நல்லவர்கள். இல்லை, நம்ம தான் ஒரிஜினல் முஸ்லீம், வேறு எந்த பயிலும் சரியில்லை ஊர் உலகத்தில், எவனுமே ஒன்றுத்துக்கு லாக்கி இல்லாத பயிலுவ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நபிசுல்லாசம் கொடுக்குற சர்டிஃபிகேட் நீங்கள் மட்டமானவங்க. ஒரு முஸ்லீம் மட்டமானவன் என்பதற்கான அடையாளம் என்ன தெரியுமா? மற்ற முஸ்லிமை அவன் மட்டமாக கருதுவதுதான். குல்லு முஸ்லிமி அல முஸ்லிமே ஹராமுன், ஒவ்வொரு முஸ்லீமும் மற்றொரு முஸ்லிமின் மீது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. தமுஹு வ மாலுஹு வ இர்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஸ்லிமுடைய ரத்தம், ஒரு முஸ்லிமுடைய பொருளாதாரம், ஒரு முஸ்லிமுடைய மான மரியாதை, இவையெல்லாம் மற்றொரு முஸ்லிமின் மீது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. என்ன அர்த்தம்? ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமா கொலை செய்யக்கூடாது. அதே மாதிரி யாரு யாரையும் கொலை செய்த ஹராம். அதே மாதிரிதான் ஒருவர் இன்னொருவருடைய பொருளாதாரத்தின் மீது ஆசை கொள்ளக்கூடாது. ஒருவர் இன்னொருவருடைய மான மரியாதையை நாம் அதை வாங்கக்கூடாது, அதை கெடுக்கக்கூடாது, அது ஹராம். எந்த அளவுக்கு ஒருத்தரை கொலை செய்வது பாவமோ அதே போன்று ஒருவரை நமக்கு பிடிக்கவில்லை என்றால், பிடிக்கிறேன்னா அதை விட்டுற வேண்டியதுதான். அதுக்காக வேண்டி நாம் அவர் மீது தவறான குற்றச்சாட்டுகளை நாம் செலுத்தினோம் என்றால் அவரை கொலை செய்தால் என்ன பாவமோ அதே போன்ற பாவம் கிடைக்கும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப முஸ்லிம்களுக்கு மத்தியிலே என்றைக்கு நாம் ஒற்றுமையாக இருக்கிறோமோ அன்றைக்கு தான் அல்லாஹ்வுடைய உதவி முழுமையாக வந்து சேரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க, நீங்கள்லாம் ஒரே ஜமாத்தாக இருந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ஷைத்தான் இருக்கிறானே, ஷைத்தான் எப்படி ஆடுகளுக்கு ஓனாய் இருக்கிறதோ அதே போல் மனிதனின் ஓனாய் ஷைத்தான், மனிதனுக்கு ஓனாய் ஷைத்தான். தனியாக இருக்கக்கூடிய ஆட்டை தான் ஓநாய்கள் வேட்டையாடுகிறது. அதே போன்றுதான் ஜமாஅத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய, ஒற்றுமை என்கிற கட்டமைப்பை விட்டு விலகி இருக்கக்கூடிய அந்த முஸ்லிமை தான் ஷைத்தான் வேட்டையாடுகிறான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொல்லிவிட்டு இன்னொரு ஹதீஸ் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யஜ்மஉ உம்மத்தி அலா வலாலத்தின், நிச்சயமா அல்லாஹ் தஆலா என் உம்மத்தை ஒரு வழிகேட்டின் மீது ஒன்று சேர்க்க மாட்டான். வைதுல்லாஹி மஅல் ஜமாஅத்தி, அல்லாஹ்வுடைய உதவி என்பது ஒற்றுமையில் தான் இருக்கிறது, ஜமாஅத்தோடு இருப்பதுதான் இருக்கிறது, ஒற்றுமையாக சேர்ந்து இருப்பதுதான் அல்லாஹ் உதவி இருக்கிறது. ஒமன் சத்த சுத்த ஃபின்னார், யார் இந்த உலகத்திலே ஜமாஅத்துடைய கட்டமைப்பை விட்டும் பள்ளிவாசலுடைய கட்டமைப்பை விட்டும் தனிப்பட்டு விலகி இருக்கிறார்களோ நரகத்திலும் தனிப்பட்டு தனியாக தான் கிடப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ முஸ்லிம்கள் என்றாலே ஒற்றுமைக்கு பேர்பட்டவர்கள். நம்மை போன்று உள்ள ஒற்றுமை வேறு யாருக்குமே இருக்காது. ஒரு நோயாளி ஹவுஸில் உழவு செய்வார், நாமளும் அதே ஹவுஸில் உழவு செய்வோம், ஆரோக்கியமான உழவு செய்வோம். நான் அடிக்கடி சொன்ன விஷயம்தான், ஒரு மிகப்பெரிய காரிலே ஒரு பெரிய நிறுவனருடைய ஒரு முதலாளி வருகிறார், நிறுவனத்தில் முதலாளி வருகிறார். அங்கே கூலி தொழிலாக வேலை செய்யக்கூடிய டிரைவரும் வரார். ரெண்டு பேரும் யதார்த்தமா முஸ்லீம் ஆகிட்டாங்க. முஸ்லீமா இருக்கக்கூடிய சூழ்நிலை. அவங்க ஒரு பள்ளிவாசலுக்கு வராங்க அப்படின்னா அவர் டிரைவர் அவரை காட்டியும் எந்த வகையிலையும் சிறந்தவர் கிடையாது பொருளாதார ரீதியில். அவர்கிட்ட வேலைக்கு இருக்கக்கூடியவர் டிரைவர். ஆனா அதே நேரத்தில் ரெண்டு பேரும் உழவு செஞ்சுட்டு வரப்ப ஓனர் வரத்துக்கு முன்னாடி அவர் டிரைவர் வந்துட்டார் அப்படின்னா முந்தின செஃப்ல நிற்பார். அவர் ஓனர் வந்துட்டார் அப்படின்னா அவருக்கு பின்னாடி ஏறதா அங்கதான் நின்னாகணும். சொல்லப்போனா இவரு காலுக்கு பின்னாடி தான் சஜ்தா செஞ்சாகணும். இந்த வகையிலும் இவர் என்கிட்ட வேலை செய்கிறவன் இவனுக்கு பின்னால் நான் தொழுகிறதா, இவனுக்கு காலுக்கு பக்கத்துல நான் ஏன் தலை வைக்கிறதா அப்படின்லாம் யோசிக்க மாட்டார். அந்த சிந்தனை துளியும் யோசிக்காது. அதுதான் முஸ்லீம். ஹஜ்ஜிலே பார்க்கிறோம் அல்லவா, எப்பேற்பட்ட ஏழைகள் நோயாளிகள் எந்த வித்தியாசமும் கிடையாது. மஹ்ஷர்ல எப்படி ஒன்னா இருப்போமோ அதே போலதான் இஸ்லாம் என்றாலே ஒற்றுமைக்கு கொடுக்கிற மதிப்பு மிக அதிகம். ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் பல விஷயங்களை கையில் எடுத்தது. குறிப்பாக தொழுகை சொல்லப்போனா தனியா சில பேர்த்துக்கு தொழுதா தக்குவாவோட தொழலாம், ரொம்ப பயபக்தியா தொழலாம். ஆனா அதை விட நீ பள்ளிக்கு வந்து தொழு, அப்படின்னா தான் சிறப்புங்குது. 27 மடங்கு நன்மை அதிகம். எப்ப தனித்து தொழுவதை விட நீ ஜமாஅத்தோடு தொழுதால் 27 மடங்கு நன்மை அதிகம். என்ன கிடைச்சிருச்சு? என்ன கிடைச்சி? ஜமாத்தோடு சேர்த்து தொழுவதுக்கும் தனியாக தொழுவதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு யோசிச்சு பாருங்களேன். லொஹர் 4 ரக்காயத்துனா இதே 4 ரக்காயத்தை இங்கேயும் அதே 4 ரக்காயத்தை அங்கேயும் என்ன வித்தியாசம் இருக்க போகுது? சொல்லப்போனால் தனியாக தொழுவுறதா நிறைய அமல் செய்வார். அவர் அல்ஹம்து சூரா ஓதுவார், துணை சூரா ஓதுவார், 4 ரக்காயத்துட்டு ஓத வேண்டியது ஓதுவார். ஜமாத்து நிற்கிறவங்க அப்படியா இப்போ சாம ரோபோ மாதிரி நிற்க வேண்டியதான். அவர் எனக்குன்னா இமாம் மட்டும்தான் ஓதுவார். அப்போ தனியாக தொழுவருக்குரிய இபாதத் அதிகம்தான். ஆனால் என்ன சிறப்பு இருக்குது? அங்கே ஒற்றுமை கிடைக்குது. அங்கே என்ன கிடைக்குது? ஒற்றுமை கிடைக்குது. பள்ளிக்கு வந்து விட்டாயா எப்படி நிற்கணும், மார்க்கம் வர இருக்கிறது, தொழுகைக்கு நிற்கிறாயா, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சஃபில் நிற்கிறப்ப நம்ம தோல் இன்னொரு தோளோடு கண்டிப்பாக உரசி ஆகணும். நிறைய பேர் அந்த நம்ம பள்ளியில் நிறைய தவறு நடக்குது, அதனால் குறிப்பிட்டு சொல்கிறோம். அந்த மத்தியில் ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் வச்சுக்கிட்டோம். கொரோனாலேருந்து ஏற்பட்ட பாதிப்பு அது, அது ஏதோ நிர்பந்தத்தில் சொன்ன விஷயம். அது நம்ம பக்கத்தில் அது எப்படியும் ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் அப்படியே ஃப்ரீயாக நிற்கணும் காத்தோட்டத்துக்கு, அப்படிலாம் கிடையாது. அங்கே இருந்தால் சைத்தான் உள்ள வந்துடுவான்னாங்க விசிலா அப்படி சொல்லுவோம். பள்ளியில் அவன் தொழுகை கூடணுமா, நம்ம தோல் அடுத்தவங்க தோல் உரசணும். எப்படி உரசுறது? குறைஞ்சபட்சம் நம்முடைய ஆடை நாச்சு உரசணும். அதாவது ஒட்டி ஒட்டி நிற்கணும். இப்போ நமக்கும் இன்னொருக்கும் மத்தியில் இடைவெளி இருந்தால் அந்த இடைவெளியை நிரப்புங்க அப்படின்னு சொன்ன ஹதீஸை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான் சில பேர் காலை விரிச்சு நிற்கிறான். இங்கிருந்து 2 பேர்த்த அளவு சேர்த்து அவனிக்கிறான். இந்த மரசா பசங்க கேட்குறாங்க, நான் என்ன சொல்றது? அவருக்கு ஏதோ பிரச்சனைப்பா, அவருக்கு கண்டுக்காத நான் சொல்ல முடியும். அவன்கிட்ட போய் இந்த கொழுகு குழப்பத்தெல்லாம் சொன்னா அவன் குழம்பிடுவான். அவருக்கு ஏதோ காலில் பிரச்சனை, அதை கண்டுக்காத, நீ சரியா தொழுவும் நான் சொல்றது. ஏன்னா சின்ன பையனுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாதுல்ல, அவன் அந்த ஜமாத்து இந்த ஜமாத்துலாம் சொல்றது இல்லை. ஹதீஸுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, சஃபை சரி செய்து கொள்ளுங்கள், ஒருவர் மற்றவரோடு சேர்ந்து நில்லுங்க அப்படிங்கிறதுக்காண்டி காலை தூக்கிட்டு போய் அங்கே சேர்த்து நிற்க அவசியம் எல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு இல்லை. தோளோடு தோல் உரசினால் அதுவே போதும். அதுதான் மிக எதுக்கு சொல்ல வரோன்னா, அந்த அளவுக்கு ஒற்றுமையை வலியுறுத்துகிறது மார்க்கம். அப்போ நீ வீட்டில் செய்கிற அமலை விட பள்ளியில் செய். நீ எவ்வளவுதான் வீட்டில் இருந்து கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் ஹஜ்ஜுக்கு வந்து ஒரு இபாதத் செய், அப்போனாதான் உன் கடமை நீங்குது மார்க்கம். அப்போ ஒற்றுமைக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இஸ்லாத்துல நிறைய இது மாதிரி செய்கிற எல்லாமே ஒற்றுமையை வித்திடக்கூடிய ஒன்றாக தான் அமைகிறது. அப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருக்கிறோம். ஏன் இன்றைக்கும் கூட பரவலாக நடைபெறக்கூடிய பேச்சு என்ன தெரியுமா? இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு என்னப்பா, ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை அல்லது ஒரு கல்யாணம் ஆகுது, அவங்க வீட்டில் பொருளாதாரம் இல்லை, ஜும்மாவில் ஏழான்னு செஞ்சிட்டா போதும், கொட்டோ கொட்டு, நமக்கு தான் கொட்டுறது தெரியும் என்ன லெவலில் கொட்டுதுன்ட்டு. அவன் பேசிக்கிறான், இருக்கட்டுமே, சந்தோஷம்தான். எதுக்கு சொல்லுவோன்னா அவன் பார்வையில் அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறோம். அவனுக்கு என்னப்பா ஒரு அறிவிப்பு செஞ்சால் போதும், அவன் அப்படியே வந்து கொட்டிடும் அப்படின்னு. அந்த அளவுக்கு தான் நம்முடைய ஒற்றுமைகள் இருக்கிறது. அந்த ஒற்றுமையை மென்மேலும் வளர்க்க நாம் பாடுபட வேண்டும். அந்த ஒற்றுமையோடு இருந்தால் மட்டும்தான் நாம் அல்லாஹ்வுடைய உதவியை பெற முடியும், சொர்க்கத்தை பெற முடியும். வல்ல ரஹ்மான் நம்மை எல்லாம் கபூல் செய்து கொள்வானாக. நம்முடைய ஜமாத்தார்களையும் குறிப்பாக உலக மக்கள் அனைவரையும் முஸ்லிம்கள் அனைவரையும் ஓரணியில் நின்று வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ்வுடைய உதவி பெறக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நமக்கெல்லாம் தந்துதவி புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.